பேரானந்த பாதை இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் இயக்கி கொண்டிருக்கும் இயக்கம். யாரெல்லாம் உண்மைக்கும் நியாயத்துக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் தர்மத்துக்கும் ஆதரவாக இருந்து அதர்மத்தை எதிர்த்து போராடவில்லையோ அவர்கள் எல்லோரும் பேசவே தகுதி இல்லாதவர்கள். பேசாமல் வாயை மூடிக்கொண்டு உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டே போக வேண்டும். நான் கேட்கும் ஒரே ஒரு கேள்விக்கு கூட உங்களால் பதில் சொல்லவே முடியாது. என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் நீங்கள் எல்லோரும்? இந்த அநியாய ஆட்சியை வேடிக்கை பார்த்து கொண்டு ஊமைகளாக இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த அநியாய ஆட்சியை வேடிக்கை பார்த்து கொண்டு ஊமைகளாக இருந்து கொண்டு உங்களை நீங்களே ஏமாற்றிக்கொண்டு இந்த ஊரை, நாட்டை, நாட்டு மக்களை, உலகத்தை, கடவுளை ஏமாற்றிக்கொண்டு காலத்தை ஓட்டிக்கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் வாயை திறந்து பேச என்ன தகுதி இருக்கிறது? ஒரு தகுதியும் இல்லை. பேசாமல் வாயை மூடிக்கொண்டு உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு இருங்கள். இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்து கொண்டிருக்கும் தீமைகளையும் தீய சக்திகளையும் எதிர்த்து நான் தன்னந்தனியாக பல வருடங்களாக போராடி கொண்டு இருக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்து கொண்டிருக்கும் தீமைகளும் தீய சக்திகளும் நான் காரி துப்பும் அந்த எச்சைக்கு கூட சமம் இல்லை. இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்து கொண்டிருக்கும் தீமைகளும் தீய சக்திகளுமே நான் காரி துப்பும் அந்த எச்சைக்கு கூட சமமில்லை என்றால் அப்புறம் இந்த உலகத்தில் எனக்கு முன்னாடி நின்று பேச யாருக்கு தகுதி இருக்கிறது? இந்த உலகத்தில் யாருக்குமே எனக்கு முன்னாடி நின்று பேச தகுதியே இல்லை. இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில், இந்த உலகத்தில் தவறுகளை செய்பவர்கள் தவறுகளை செய்து கொண்டு ஊரை, நாட்டை, மக்களை, நாட்டு மக்களை, உலகத்தை, கடவுளை ஏமாற்றிக்கொண்டு காலத்தை ஓட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு காரணம் இன்னும் நம்முடைய இயக்கத்தில் இருந்து உடனடி தண்டனைகள், ஸ்பாட் பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கவில்லை. இப்போ நம்முடைய இயக்கத்தில் இருந்து உடனடி தண்டனைகள், ஸ்பாட் பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் அதுக்கு அப்புறம் தவறு செய்பவர்கள் ஒருவர் கூட வெளியே தலை காட்டவே முடியாது. இன்று இந்த ஊரை, நாட்டை, நாட்டு மக்களை, உலகத்தை, கடவுளை ஏமாற்றி கொண்டு இருப்பவர்கள் ஊமைகள் போல, ஒன்றுமே தெரியாத அப்பாவிகள் போல இருந்து கொண்டு எல்லோரையும் ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். ஊமைகள் போல, ஒன்றுமே தெரியாத அப்பாவிகள் போல இருந்து கொண்டு எல்லோரையும் ஏமாற்றி கொண்டு இருப்பவர்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இன்னைக்கு ஊமைகள் போல இருந்துவிட்டு எல்லோரையும் ஏமாற்றி விட்டதாக நினைத்து கொண்டு இருக்காதீர்கள். நாளைக்கு நரகத்தில் இது போல ஊமைகள் போல இருந்து எல்லோரையும் ஏமாற்றி கொண்டு இருப்பவர்களை சிக்கன் பகடா, காலிஃப்ளவர் பகடா பொரித்து எடுப்பது போல எண்ணெய் கொப்பரையில் கொதிக்கும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்பார்கள்.
ஊமைகள் போல இருந்து கொண்டு எல்லோரையும் ஏமாற்றி கொண்டு இருப்பவர்களை காலிஃப்ளவர் பகடா, சிக்கன் பகடா பொரித்து எடுப்பது போல எண்ணெய் கொப்பரையில் போட்டு கொதிக்கும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்பார்கள். அப்போது அங்கே ஏமாற்ற முடியாது. இதுபோல யாரும் நரக வேதனையை, கொடுமைகளை, துன்பங்களை அனுபவிக்க வேண்டாம் என்றுதான் நான் உங்களிடம் இப்போது பேசிக்கொண்டு இருக்கிறேன். என்னை ஏமாற்றுவதாக நினைத்து கொண்டு உங்கள் தலையில் நீங்களே மண்ணை வாரி போட்டுக்கொள்ளாதீர்கள். என்னை ஏமாற்றுவதாக நினைத்து கொண்டு உங்கள் சொந்த செலவில் நீங்களே உங்களுக்கு சூனியம் வைத்து கொள்ளாதீர்கள். என்னை ஏமாற்றுவதாக நினைத்து கொண்டு நரகத்திற்கு போக வழி தேடி கொள்ளாதீர்கள். பேரானந்த பாதை இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கும் இயக்கம். கா. பாலச்சந்தர் தலைமை ஒருங்கிணைப்பாளர்.